நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதற்கு நிறைய பிரபலமான பிளேபேக் சிங்கர்ஸை உருவாக்கிட்டு வர ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான் விஜய் டிவியினுடைய Super Singer. இதனுடைய 10வது சீசன் இப்போ போயிட்டு இருக்கு. இதுல எண்ணற்ற போட்டியாளர்கள் ரொம்பவே அற்புதமா பாடல்களை பாடி அசத்திட்டு வராங்க. அதுல குறிப்பா இதுல இருக்க நடுவர்கள், வர்ற சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் Super Singer ரசிகர்கள்னு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஒரு திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அப்படிப்பட்ட நம்ம ஜான் ஜெரோம் பத்தி இது வரைக்கும் தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சூப்பர் சிங்கர் ஜான் ஜெரோமை பொறுத்த வரைக்கும் அவர் கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவர். அவர் 2005ஆம் வருடம் பிறந்திருக்காரு. அவருக்கு இப்ப 18 வயசு ஆகுது. அவர் இப்பதான் காலேஜே படிச்சுட்டு வராரு. இந்த டைம்லயே தான் Super Singer ஆடிஷன்ல போய் கலந்துகிட்டு அதுல வெற்றி பெற்று இப்ப சீசன் 10ல ஒரு முக்கிய போட்டியாளர் அற்புதமா பாடி அசத்திட்டு வராரு. இவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவருடைய அப்பாவும் ரொம்பவே அற்புதமா பாடுவாரு. கிட்டத்தட்ட 30 வருடங்களா நிறைய நிகழ்ச்சிகள்லயும் கொண்டாட்டங்கள்லயும் செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வராரு. அதுல ஜான் ஜெரோமும் அப்பப்ப போய் ரொம்பவே சூப்பரா பாடுவாரு. நம்ம ஜான் ஜெரோமுடைய இசை மற்றும் பாடலை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க அவங்களுடைய அப்பா தான் சொல்லி தந்திருக்காரு. இவர் இப்ப சூப்பர் சிங்கர்ல வந்து கலந்துகிட்டு பாடுறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய அப்பா தான். அவரே ஒரு முறை என்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக தான் அந்த சூப்பர் சிங்கர்ல கண்டிப்பா வெற்றி பெற்றே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து நம்ம ஜான் ஜெரோமுக்கு ரொம்பவே பிடிச்ச இசையமைப்பாளர் பார்த்தா அது இசைஞானி இளையராஜா. அது போலவே அவருக்கு பிடிச்ச பாடகர்னு பார்க்கும்போது அது SPB. இதன் காரணமாகவே நம்ம சூப்பர் சிங்கர்ல நடக்கிற எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் பெரும்பாலும் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இளையராஜா மற்றும் SPB பாடல்களை தான் எடுத்து அற்புதமா பாடி அசத்துவாரு. அது போலவே இந்த சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ஜான் ஜெரோம் அவர்கள் Jeevitha வோட சேர்ந்து நிறைய பாடல்களை பாடி அசத்துறாரு. அவங்க ரெண்டு பேருடைய காம்போல அவங்க எந்த பாடலை பாடினாலும் அவங்களுடைய குரலுக்கு அது ரொம்பவே இனிமையாகவும் இருக்கு. அது போல எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச பாடலாவும் அமையுது. அது போல இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜான் ஜெரோமுக்கு இருக்க இனிமையான குரலுக்கும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமைக்கும் அவர் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஜான் ஜெரோம் அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜான் ஜெரோம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை பத்தியும் அவர் இது வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர்ல பாடின பாடல்கள்லயே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச பாடல்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.